அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைக்கு அருமையான நாள். பகவான் மச்சாவதாரம் எடுத்த நாள், மச்ச ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகின்ற நாள். சித்திரை மாதம் முதல் மாதம் இல்லையா? முதல் மாதத்திலே முதல் அவதாரம், பகவானுடைய முதல் அவதாரம் மச்ச அவதாரம். அந்த மச்ச அவதாரம் மச்ச ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. அன்றைக்கு மாலையிலே விளக்கேற்றி வைத்து இந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும், பெருமாளை நினைக்க வேண்டும். பெருமாளுக்கு அர்ச்சனை போன்ற கைங்கரியங்கள் பண்ணலாம். குறைந்தபட்சம் அந்த மச்சாவதாரத்திற்காக அந்த மச்ச ஜெயந்தி என்று பெருமாளை பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு விளக்கேற்றி வைத்து நாம் கீதை பாராயணமோ விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணமோ செய்யலாம். அந்த மச்சாவதாரத்தினுடைய வரலாறை தெரிந்து கொள்ளலாம். பகவான் இந்த உலகத்தை காப்பதற்காக மீன் உருவம் எடுத்தார். பிறப்பில்லாத பெருமான் பிறந்தார். பல பல ஜென்மத்திலே முதல் ஜென்மமாக எடுத்தார். துஷ்டர்களை அழிப்பதற்காகவும் சாதுக்களை காப்பதற்காகவும் பல அவதாரங்களை எடுத்தார். இந்த அவதாரம் எடுத்ததனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், படைப்பு தொழிலுக்கு மூல ஆதாரமாக விளங்கக்கூடிய வேதங்களை மீட்டுக் கொடுப்பது. அதனாலதான் வேதங்களை மீட்டெடுத்த பெருமாள். இந்த மச்ச அவதார பெருமாளுக்கு என்ன பெயர், திருநாமம் என்று சொன்னால், பல கோயில்களிலே ஆந்திராவில கூட ஒரு கோயில் இருக்கு. அதே மாதிரி நாகலாபுரத்துல அதுக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு. அதே மாதிரி நமக்கு கும்பகோணத்துல ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் இந்த மச்சாவதார பெருமாளுடைய திருநாமத்தோடு இருக்கும். வேத நாராயண பெருமாள் என்று பேர். வேத நாராயண பெருமாள் கோயில். இந்த வேத நாராயண பெருமாள் என்றாலே வேதங்களை மீட்டு கொடுத்த பெருமாள் அப்படின்னு. இந்த மச்ச ஜெயந்தி என்று நம்ம என்ன பண்ணணும்? பகவானை நினைக்க வேண்டும். பகவானை ஒரு கையால் பிடிக்க வேண்டும். நமக்கு எத்தனையோ பல்வேறு விதமான உலகியல் கடமைகள் இருந்தாலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் ரொம்ப எளிமையா சொல்லுவார். எதுக்காக எப்படி சொல்லுவார் அப்படின்னு சொன்னா, இதை பாருங்க, நீங்க இந்த நில உலகத்திலே மனிதராக பிறந்துட்டீங்க, வேற வழியில வாழ்ந்துதான் ஆக வேண்டும். மனைவி, மக்கள், தாய், தந்தை, உறவு என்ற 1000 கடமை உங்களுக்கு இருக்கின்றன. உங்களுக்கு 2 கைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு கையாலே உங்களுடைய குடும்ப கடமைகளை எல்லாம் செய்யுங்கள், உலகியல் கடமைகளை எல்லாம் செய்யுங்கள். ஆனால் எப்பொழுதும் இன்னொரு கை பகவானோடு பிணைந்திருக்க வேண்டும். அந்த பகவானை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கஷ்டம் வருகின்ற பொழுது இன்னொரு கையிலே, அதாவது அப்பா அம்மா கையை பிடிச்சுக்கிட்டு குழந்தை எப்படி வேணாலும் போகும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் நல்ல முறையிலே வாழலாம்.
ஒரு கட்டத்திலே இப்படியே கடைசி வரை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. ஒரு கட்டத்திலே உங்கள் கடமைகளை முடித்து கொண்டு, அதாவது என்ன கடமை முடிகிறதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம அப்பா வயசான உடனே பிள்ளைகிட்ட எல்லா சார்ஜையும் தந்துடுறார். அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆன உடனே அவனுக்கு ஒரு பிள்ளை பிறக்குது. உடனே அந்த பிள்ளை வளர்ந்த உடனே இவர் அந்த கடமைகளை எல்லாம் செய்து விட வேண்டும் இல்லையா? ராமாயணத்துல தசரதன் சொல்றான், ரொம்ப காலம் நான் ஆண்டு விட்டேன், பிள்ளை இல்லாத குறையும் தீர்ந்து விட்டது, இப்போது ராமனும் படித்து விட்டு வந்து விட்டான், 16 வருஷம் ஆயிடுச்சு, இனி நான் இந்த ராஜ்யத்தை சுமக்க வேண்டும் என்று விரும்பவில்லை. மனிதனாக பிறந்ததனுடைய நோக்கம் வாழ்ந்து இனி ஒரு மனித பிறவி எடுக்காத நிலையை பெற வேண்டும் தானே. இந்த தசரதன் சொல்றான், எனக்கு நரை வந்து விட்டது, பசங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நான் காட்டு போய் தபஸ் பண்ணலாம்னு இருக்கிறேங்கிற அந்த ஒரு நிலைதான் இருக்க வேண்டாம். அதை தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றாரு, ஒரு கையாலே உலகை பிடித்துக் கொள்ளுங்கள், ஒரு கையாலே பகவானை பிடித்துக் கொள்ளுங்கள். உலகியல் கடமைகளை ஒரு கட்டத்திலே முடித்து விட்டு, அதுக்குதான் வயசு கொடுத்திருக்கு. அதுக்கு என்ன 80 வயசு வரைக்கும் குடும்ப கடமையை செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை, சாஸ்திரம் சொல்லல. இத்தனை வயசு வரைக்கும் படி, இத்தனை வயசுல உத்தியோகம் போ, இப்ப சம்பாதி, இப்ப கல்யாணம் பண்ணிக்கோ, குழந்தையை பெறு, குழந்தையை பெற்ற பிறகு அவங்கள வளரு, அந்த வளர்ந்து அவங்க ஒரு விதரணையோட இருந்து குடும்பத்தை காப்பாற்றுகின்ற தகுதி கிடைக்குமாறு செய். அந்த கிடைக்குமாறு செய்து உன் பொறுப்பை அவனிடத்திலே ஒப்படைத்துக் கொண்டு முன்னேரமும் பகவானை நினைத்துக்கொள். அப்படிப்பட்ட அந்த பகவானை நினைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அவதாரம் இந்த மச்ச அவதாரம். தசாவதார வைபவத்தை ஆழ்வார்கள் எல்லாம் அற்புதமாக பாடியிருக்கிறார்கள். அன்னைக்கு நம்ம பூஜை அறையில பாட வேண்டிய பாட்டு இந்த பாட்டு. தேவுடைய மீனமாய் ஆமாய் ஏனமாய் அரியாய் குரலாய் மூவுருவில் ராமனாய் கண்ணனாய் கற்கியாய் முடிப்பாங்கோயில் சேவலொடு பெடையன்னம் செங்கமல மலர் ஏறி ஊசலாடி பூவனை மேல் புதைந்தெழு செம்பொடியாடி விளையாடும் புனல் அரங்கம். காவிரிக்கரை கரையில இருக்கக்கூடிய அந்த திருவரங்கம், அந்த திருவரங்கத்துல 10 அவதாரமாகவும் இந்த பெருமாள் இருக்கிறார். அவர் அர்ச்சாவதார பெருமாளாய் இருக்கிறார். ஆனால் அவர்தான் ஒரு காலத்துல மச்சாவதார பெருமாளாகவும் இருந்தார். கூர்ம அவதாரம் எடுத்தார், வராக அவதாரம் எடுத்தார், இல்லையா? நரசிம்ம அவதாரம் எடுத்தார், வாமன திருவிக்ரம அவதாரம் எடுத்தார், பரசுராம அவதாரம் எடுத்தார், பலராம அவதாரம் எடுத்தார், ராமன அவதாரம் எடுத்தார், கர்கி அவதாரம் எடுத்தார். இந்த மச்சாவதாரத்தினுடைய புராண வரலாறை பார்க்க வேண்டும். பிரளய காலத்திலே சத்தியவிரதன் என்கிற அசுரனை இந்த பகவான் ஒரு மச்சமாக வந்து காப்பாற்றினார். ஒரு பெரிய படகு போல மிதந்து கொண்டிருந்தது. இந்த சத்தியவிரதன் கிட்ட சொல்றார், 7வது நாள் உலக பிரளயம் நடக்கும், நீ என் மேல ஏறிக்கோ, இதுக்கு பிறகு நீ வந்து மறுபடி உலக சிருஷ்டியின் போது நீ வரலாம் அப்படின்னுட்டு சொல்றார். அப்படி சத்தியவிரதனை காப்பாற்றிய விஷயம் இது. அதே மாதிரியே நான்முகன் பிரம்மா, அந்த பிரம்மாவின் கையில் இருந்த வேதத்தை ஹயக்ரீவன் என்கின்ற அசுரன் போய் மறைத்து ஒளித்து வைத்து விட்டான். இந்த மச்சாவதார பெருமாள் அவனை தேடி அழித்து அவன் கையில இருந்த வேதங்களை மீட்டெடுத்தார். அதனால்தான் அவருக்கு வேதநாரணன், வேதநாராயணன் அப்படின்னுட்டு பேர். இந்த வேதநாராயணன் என்கிற கோயில் நாகலாபுரத்துல இருக்கு. நாகலாபுரம் எங்க இருக்குன்னா சென்னையிலிருந்து திருப்பதி போற பாதை ஒண்ணு இருக்கு. அங்க வேதநாராயண சுவாமி என்கிற பெயரிலே அற்புதமாக சேவை சாதிக்கிறார். அந்த திருப்பாதம் பார்த்தீங்கன்னா மூலவருடைய திருப்பாதங்கள் மீனினுடைய அடிப்புறம் போலவே அமைந்திருக்கு. இந்த மச்சவதார ஜெயந்தி காலத்திலே என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, வேதம் படித்தவர்கள் அல்ல கல்வி கற்கின்ற எல்லோரும், கல்வியை சொல்லித் தருகின்ற ஆசிரியர்கள், கலைகளை சொல்லித் தருகின்ற ஆசிரியர்கள், இவர்கள் எல்லோரும் அன்றைக்கு அவசியம் பெருமாள் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்வதன் மூலமாக தங்கள் தங்கள் தொழிலே மிகப்பெரிய ஏற்றத்தை பெறலாம். நல்ல முறையிலே நடந்து முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த மச்ச அவதார பெருமாளை நினைத்து கொள்ளலாம். தொழிலிலே மிகப்பெரிய ஏற்றத்தை பெறலாம். அன்னைக்கு திருக்கண்ணங்குடி என்ற திவ்யதேசத்து பெருமாளை நினைத்து கொள்ள வேண்டும். அந்த மச்சபிரானுடைய அருள் உங்களுக்கு கொஞ்சமும் மிச்சமில்லாமல் கிடைக்கும்.